எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். நவராத்திரியில் ஒன்பது நாட்களில் முதல் மூன்று நாட்களில் துர்க்கையை வழிபட வேண்டும். அப்படி வழிபடுவதால் எந்த தீங்கும் நேராமல் நாம் நிம்மதியாக வாழ முடியும். அடுத்த மூன்று நாட்களில் மகாலட்சுமி தாயாரை வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருளால் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கான யோகம் நமக்கு உண்டாகும். அடுத்த கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தாயாரையும் வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்குவதால் சரஸ்வதி தேவியின் ஆசீர்வாதத்தால் ஞானத்துடன் வாழும் யோகம் கிடைக்கும். இந்த மூன்றுடன் ஆண்டு முழுவதும் பணவரவிற்கு பஞ்சமில்லாமல் வாழ்வதற்கான ஒரு வழிபாட்டையும் இந்த நாளில் நாம் செய்யலாம். அப்படி என்ன வழிபாடு என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக saraswathi poojai அன்றைய தினத்தை ஆயுத பூஜை என்றும் சொல்வார்கள். அன்றைய தினத்தில் நாம் ஆயுதத்தில் வைத்து வழிபாடு செய்வோம். பிறகு ஏன் saraswathi poojai என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியாருக்கு உகந்த நாள். அதனால்தான் அந்த தினத்தை saraswathi poojai என்றும், தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் தங்களுடைய தொழில் சம்பந்தமான பொருட்களை வைத்து அன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும். ஆகையால் அன்றைய தினத்தை ஆயுத பூஜை என்றும் சொல்லுவார்கள். பூஜைக்கான பெயர் எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைப்பது முப்பெரும் தேவியரின் அருளாசி மட்டும்தான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த வழிபாட்டை நாளைய தினத்தில் ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து எப்பொழுது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், தவறில்லை. இந்த வழிபாடு செய்வதற்கு நல்ல மனம் மிக்க பூக்களை மாலையாக சூடலாம். சரஸ்வதி தேவியர் படம் இருந்தால் அதற்கு வெள்ளை நிறத்திலான பூக்களை வைப்பது மிகவும் சிறப்பு. அதேபோல் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், வெள்ளை சுண்டல் போன்றவற்றை வைத்து வணங்க வேண்டும். பல வகைகளில் உங்களுக்கு என்ன பழங்களை வைத்து வணங்க முடியுமோ அதையெல்லாம் இவ வைத்து வழிபாடு செய்யலாம். தொழில் செய்பவர்கள் தங்களுடைய தொழில் தொடர்பான பொருட்களை வைத்து வணங்கலாம். நாளைய தினமே குழந்தைக்கு படிப்பு தொடர்பான பொருட்களை வைத்து வணங்கலாம், தவறு கிடையாது. இப்படி நீங்கள் வைத்து வழிபடக்கூடிய பொருட்களை முக்கியமாக வைத்து வழிபட வேண்டிய ஒன்று நாவல் பழ கொட்டை. அந்த காலத்தில் நாவல் பழமானது அனைத்து இடங்களிலும் கிடைக்கும். இந்த நாவல் பழத்தை வாங்கி அதன் மேல் உள்ள பழத்தை எடுத்து விட வேண்டும். கொட்டையை மட்டும் சுத்தம் செய்து தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எச்சில் படாமல் இருக்க வேண்டும். இந்த பழக்கொட்டையை பூஜை அறையில் ஒரு தட்டிலோ சிறிய கிண்ணத்திலோ வைத்து அன்னையின் படத்திற்கு முன்பாக வைத்து விட வேண்டும். நீங்கள் வைக்கும் நெய்வேத்தியங்கள், பழங்கள் இவற்றுடன் நாவல் பழமும் சேர்த்து வைக்க வேண்டும். அது மேலும் விசேஷ பலனை தரும். இப்பொழுது மகாலட்சுமி தாயார், துர்க்கை, சரஸ்வதி தாயார் அனைவரையும் மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய வீட்டில் இருக்கும் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனையும் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். சிறிது நேரம் கழித்து ஒரு வெள்ளை நிற துணியில் அந்த நாவல் பழ கொட்டைகளை வைத்து மூட்டையாக கட்டி கொள்ளுங்கள். இந்த மூட்டையை நீங்கள் பணம் வைக்கும் இடம் அல்லது பீரோ போன்றவற்றில் வைக்கலாம். அல்லது ஒன்று இரண்டு கொட்டைகளை மட்டும் மூட்டையாக கட்டி உங்களுடைய மணி பர்ஸிலும் வைத்து கொள்ளலாம். இதை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்படியே இருக்கலாம். இந்த நாவல் பழ கொட்டையானது பணத்தை ஈர்த்து தரும் வல்லமை உடையதாக சொல்லப்படுகிறது. ஆகையால் நாம் விநாயகருக்கு உரிய வழிபாட்டில் கூட இந்த நாவல் பழத்திற்கு முக்கிய இடம் தரப்படுகிறது. நீங்களும் இந்த ஆயுத பூஜை வழிபாட்டில் இந்த ஒரு பொருளை சேர்த்து வைத்து வழிபாடு செய்வது செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளலாம். இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறலாம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.